ஒரு பத்து நிமிஷம் இங்க இருந்துட்டு போயிடுறேம்மா.
அவன் அவன் பத்து நிமிஷங்கிறான், இருபது நிமிஷங்கிறான், நாள் முழுக்க இருந்துட்டு போறான்.
நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லம்மா.
என்ன அது ரத்தம்?
இது ரத்தம் இல்லம்மா, சின்ன வயசுல எங்க அம்மாட்ட குடிச்ச பால் இப்ப ரத்தமா வெளியே வந்துட்டு இருக்கு. கத்தி இருந்தா எடுத்துட்டு வா,
கத்தியா? எதுக்கு?
எடுத்துட்டு வா பிளீஸ். ஆ ஆ ஆ
நீ மனுஷனா மிருகமாயா?
மனுஷனா இருந்த என்ன மிருகமா மாத்திட்டானுங்க. மிருகமும் தானும் ஆஸ்பத்திரிக்கு போறதில்ல, நானும் போறதில்ல.
எங்க போற?
இங்க இருந்து போறேன், எங்க போறேன்னு தெரியாது.
கடவுள் மேல பாரத்தை போட்டு பேசாம இங்கே ஏரியா.
கடவுளா? அவ என்ன மாதிரி எத்தனை பேருக்கு துரோகம் பண்ணானோ தெரியல. தெருவுக்கு தெரு கல்லா நின்னுகிட்டு இருக்கான். அவ மட்டும் என் கையில கிடைச்சா.
இந்த காலோட எங்கயா போற? என்னையா பாக்குற? இந்த கூரை வீட்டுல எப்படி தங்குறதுன்னா, சூரியன் மறைஞ்சு சந்திரன் வரத்துக்குள்ள பணக்கார இந்திர சந்திரன் எல்லாம் வந்துட்டு போறானுங்க. எத்தனையோ மிருகங்கள் வர்ற இடத்துல ஒரு நல்ல மனுஷன் இருக்கிறதுல என்னையா தப்பு?
பணக்காரன் வீட்டுல இரும்பு கேட்டு இருக்கு, குலைக்க நாய் இருக்கு. ஆனா இங்க இரும்பு கேட்டுக்கு பதிலா நல்ல இதயம் இருக்கு, நாய்க்கு பதிலா நல்ல மனசு இருக்கு.
இது வரைக்கும் உடம்ப தாயா வித்திருக்க, இதயத்தை விக்கலையா?
அட்ரஸ் இல்லாம இருந்த எனக்கு ஒரு அட்ரஸ் கிடைச்சிருக்கு.
பிச்சைக்கண்ண பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, பிச்சைக்கண்ண பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, பிச்சைக்கண்ண பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, நட்சத்திரம் பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, நட்சத்திரம் பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
வணக்கம் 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 ராஜா. நான் கடவுளை கூட நம்புறது இல்ல, உன்னை நம்பித்தான் இந்த தொகுதியில நிக்கிறேன். நீ மட்டும் மனசு வச்சேன்னு வச்சுக்கோ, என்னை எய்த்து நிக்கிறவனுக்கு ஒரே ஒரு ஓட்டு தான் கிடைக்கும். <laughs> அது அவனோட ஓட்டு.
பிச்சைக்கண்ணு நைனா, நாட்டோட தலையெழுத்தை பத்தி நடு ரோட்ல பேசுறதை விட கொஞ்சம் ஒதுங்குவோமா?
ம் ஒதுங்குமே. ஆ ஒதுங்கு.
வாங்க தொண்டர்களே, தலைவரை கவனிச்சு அனுப்புறேன்.
ஆ ஆ வாங்க.
சிகரெட்டா?
ஆ பில்ஸ் வில்ஸ்.
என்ன சிகரெட்டு? ஆஹா, ஆமா பிச்சை, வெளியே நிக்கிறான்ல ஒரு தொண்டை பசங்க, அவனுக்கு தலைக்கு பத்து ரூபா கொடுக்குறியா?
ஆ
உன்னை போய் தாய் குலத்தின் தலைவன்றானுங்க.
<laughs> அப்படிலாம் ஒண்ணு இல்ல. நான் தாய் குலத்தின் மேல வச்சிருக்கிற உண்மையான அன்பை தலைவன் சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் தொண்டனுங்க சொல்றாங்க.
நல்ல பாலிசி. ஆமா, இங்க ஒரு தாய் குலம் இருக்கு, பாக்குறியா? ஆமா ஆண்டால.
என்னையா?
பாப்பாவை தெரியுதா? தாய் குலத்துக்கு எவ்வளவு பாக்கி வச்ச?
பாக்கியா?
ஏண்டா பாக்கி வைக்கிறதுனா டீ கடையா? அட டீ கடை கூட பாக்கி வைக்கலாம்டா. கால் வயிறு கஞ்சி கில்லன்னு முந்தானி வரிச்ச இவகிட்ட போய் பாக்கி வச்சுட்டு போயிருக்கே. பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க?
பாக்கெட்ல ஒண்ணு இல்ல, தொண்டர்கிட்ட வாங்கி கொடுத்துறேன்.
ஏன் படுக்கிறவன் நீ பணம் கொடுக்குற தொண்டனா?
கொடுத்துறேன், நானே கொடுத்துறேன். ஜெயிச்ச உண்ட கொடுத்துறேன்.
இத கூட நீ ஜெயிச்சு மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணி தான் கொடுக்கணும், அப்படிதானே?
இல்ல, அன்னைக்கு நூறு ரூபாயா இருந்துச்சு இல்ல, சில்லறை இல்ல ராஜா.
சில்லறை தானே வேணும், நான் தரேன்.
ஏன் டப்பு டப்புன்னு சத்தம் கேக்குது தெரியுமா? ராஜா தலைவர் சோனா உடைச்சு கொடுக்கறான்.
ராஜான்னா ராஜா தான். நம்ம தலைவரை என்னமா கவனிக்கிறான் பாத்தியா? என்ன இது கடாமுடான்னு கேக்குது? இது என்ன சத்தம்?
தலைவர் எலும்ப கட்டிச்சு நொறுக்கிறாரு.
எழுந்துரு, ஓடு. நீ இந்த கோலத்துல போனா உன் தொண்டனுங்க உன்னை மதிக்க மாட்டானுங்க. கொஞ்சம் அழகா போ. அம்மா ஆண்டாளே, அந்த சீப்பு எடுத்தாமா.
என்ன தலைவர் ரொம்ப களைச்சு போய் வர்றாரு? உண்ட மயக்கம் தலைவருக்கு உண்டு இல்ல.
ஏன்னு சோடா கடா குடிச்சீங்களா? உள்ள டப்பு டப்புன்னு சத்தம் கேட்டதே.
உள்ள கரகரன்னு நொறுங்குற சத்தம் கேட்டுச்சே, அது ஆட்டுக்காலா கோழிக்காலா? ரெண்டு பல்ல காணா.
அது ஒண்ணும் இல்ல தொண்டர்களே, ரொம்ப நாளா ரெண்டு பல்லு வலிக்குதுன்னு சொன்னார். சரி டாக்டர்கிட்ட போனா செலவாகுமே, அதான் நானே எடுத்து கையில கொடுத்துட்டேன். ஏன் கை வலிக்குதா? வேணா அதே எடுத்துருவான். தலைவா தொண்டா நீங்க வெட்டிருவேன். உங்க தலைவர் உள்ள சோடாவும் குடிக்கல, கோழி காலையும் கடிக்கல, உடஞ்சது இந்த ரெண்டு காலும். இனி எவனாவது ஓட்டு கீட்டு கேட்டு சேரி பக்கம் வந்தீங்க, ரெண்டாவது வந்து நரம்பு எடுத்து நடு ரோட்ல கொடி நாட்டிடுவேன். பிஸ்கோத்து பசங்களா.
ராஜா ராஜா எங்கேயா ஓடி போயிடு.
ராஜா, உன்னை தேடிக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்திருக்கான், நீ எங்கேயாவது போயிடு.
என்னன்னா நீங்களும் புரியாம பேசுறீங்க. நான் எதுக்கு ஓடணும்? நான் ஒரு தப்பும் பண்ணலையே.
தப்பு பண்ணாதவன் தான் போலீஸ பார்த்து பயப்படணும். அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா, நான் ஏற்கனவே பட்டு அனுபவிச்சவன்.
சரிண்ணே சரிண்ணே, இவனுக்கு பயந்து நான் ஓடணும். எங்க அம்மா கிட்ட குடிச்ச பால் பொய்யாயிடுனே. என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன்.
நில்லு ராஜா, நான் போய் கேட்டு வரேன் என்னன்னு. இன்ஸ்பெக்டர், ராஜா உனக்கு எதுக்காக வேணும்?
இப்போ சொல்றேன்டா, உங்க அண்ணிய கொண்டது நான் இல்ல. உங்க அண்ணி உங்க மாமா எல்லாரையும் சாகடிச்ச ஆண்டவன் தான்டா. என்ன ரவுடி ஆக்குனது, உன்னை இன்ஸ்பெக்டர் ஆகுறது கூட அவனுங்க தான்டா.
டேய், அந்த ஆண்டவர்ல நம்மள படைச்ச ஆண்டவனே வந்தாலும் சரி, தப்பு யார் செஞ்சாலும் தண்டனை நிச்சயமா உண்டு.
டேய், உன்னாலே உன் சட்டத்தாலே அந்த ஆண்டவரை ஒண்ணும் செய்ய முடியாதுடா. அவன் ரவுடிக்கெல்லாம் தலைவன் நீ மட்டும் இல்லடா, உன் அரசாங்கமே அவனுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்குது.
டேய், இந்த காக்கி சட்டை உடம்புல இருக்கிற வரைக்கும் கவர்மெண்டே தப்பு செஞ்சாலும் சரி, இந்த சட்டத்தால கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்.
டேய், அந்த ரவுடி ஆண்டவரை பிடிக்க உன் சட்டத்தால முடியாதுடா. என்ன மாதிரி ஒரு ரவுடியால தான் முடியும். ஏன்னு கேக்குறியா? எங்களுக்கு தாண்டா தெரியும் அவன் எங்க அடிச்சா எங்க விழுவான்னு.
சட்டம் என் கையில இருக்கு, தைரியம் மனசுல இருக்கு. உயிருக்கு பயந்தவனுக்கு தான் உன்ன மாதிரி ரவுடியோட உதவி தேவை. ஆதாரப்பூர்வமா அந்த ஆண்டவர் தான் தப்பு பண்ணான்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷமே அவர் கையில விலங்க மாட்டி இழுத்துட்டு வந்து உன் பக்கத்துல இதே லாக்கப்ல வச்சு பூட்டுவேன்.
அது உன்னால முடியாதுடா.
என்னால முடியாது, என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாதுடா.
சேலஞ்சுடா, உன்னால முடியாது.
சேலஞ்ச் செஞ்சு காட்டுறேன்டா.
விஜய், விஜய்.